ஹாய் நண்பா நண்பீஸ். மத்திய பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க பிப்ரவரி ஒன்று. பட்ஜெட் தாக்கல் பண்ணாலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில ப்ரைஸ்லாம் வந்து ஏறும், ஒரு சில ஐட்டத்தோடைய ப்ரைஸ்லாம் வந்து இறங்கும். இதுக்கான முக்கியமான காரணம் சுங்க வரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, நிறைய டேக்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதனால் ஒரு சில பொருளுடைய ப்ரைஸ்லாம் ஏறும், ஒரு சில ப்ரைஸ்லாம் வந்து இறங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பிப்ரவரி ஒன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. அப்படி தாக்கல் பண்ணுறப்போ என்னென்ன ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் எந்தெந்த பொருளுக்கெலாம் வந்து வரி உயர்த்த அதிக வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி பார்த்தா வந்து வாஷிங் மிஷின், டிஷ் வாஷர் இது மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்லாம் விலை உயரத்துக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ கருவிகள், மெடிக்கல் அப்ளையன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருள் விலையெல்லாம் ஏறும் சொல்கிறாங்க. இது எதுக்காக பண்ண போகிறாங்கன்னா, உள்நாட்டு தயாரிப்பாளர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இதை பண்ண போகிறாங்க. இறக்குமதியை குறைக்கும் நோக்கத்தில் இதை பண்ண போகிறாங்க. இறக்குமதி குறைஞ்சிச்சுன்னா உள்நாட்டு தயாரிப்புகள் அதிகமாகும். அதனால ஒரு சில பொருட்களுக்கான இம்போர்ட் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதில் முக்கியமாக வந்து மின்னணு நுகர்வோர் சாதனங்கள் முதல் மருத்துவ கருவிகள் வரைக்கும் இறக்குமதி செய்யப்படக்கூடிய சாதனங்கள் மீதான வரியை வந்து மத்திய அரசு உயர்த்த போகிறாங்க. இதனால இந்த பொருட்கள் விலையெல்லாம் இன்க்ரீஸ் ஆக போகுது. இதில் முக்கியமாக வாஷிங் மிஷின், டிஷ் வாஷர் இது போன்ற மின்னணு சாதனங்கள் விலையெல்லாம் அதிகரிக்கும். இப்போ வரைக்கும் இறக்குமதி ஆகக்கூடிய வாஷிங் மிஷின், மின்னணு சாதனங்களுக்கு அடிப்படை வரின்ட்டு பத்து சதவீதம் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ கருவிகள் மீதான வரியும் உயர்த்த போகிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வியட்நாமில் இருந்து வரக்கூடிய இந்த பிபி மிஷின் ஆகட்டும், அப்புறம் ஆக்சிமீட்டர் ஆகட்டும், இது போன்ற மருத்துவ கருவிகளுடைய விலையை வந்து உயர்த்த போகிறாங்க. அதே சமயம் இந்த மருத்துவ கருவிகள்லாம் நம்ம உள்நாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதனுடைய உதிரி பாகங்கள் மீதான இறக்குமதி வரியை வந்து குறைக்க போகிறாங்களாம். ஸோ முக்கியமாக உள்நாட்டு தயாரிப்புகளுக்காக இந்த உதிரி பாகங்கள் விலையை வந்து குறைக்க போகிறாங்க. வெளிநாட்டில இருந்து முழுமையாக தயாராகி வருது பார்த்தீங்களா பொருள், அதுக்கான வரியை மட்டும் தான் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. உதிரி பாகங்களுடைய வரியை வந்து குறைக்க போகிறாங்க. அதுக்கான இம்போர்ட் டேக்ஸ் வந்து குறைக்க போகிறாங்க. ஃபுல்லாக வெளிநாட்டில இருந்து மேனுஃபேக்சரிங் ஆகி வருது பார்த்தீங்களா, அந்த பொருட்கள் மீதான வரியை தான் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. மேலும் வந்து என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் வந்து விலை உயரப்போகுது, விலை குறைய போகுதுன்ட்டு வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ பட்ஜெட் வரைக்கும் நம்மளோட வீடியோஸை தவறாக பாருங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.